الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله مولانا العظيم. صدق الله العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த தொடரிலே இதுவரைக்கும் நாம் 167 ஆயத்துகளை பார்த்து முடித்து விட்டோம். இப்பொழுது 168 176 வரை உள்ள ஆயத்துகளைத்தான் காண இருக்கிறோம். இதனுடைய முந்தைய ஆயத்துகளோடு இதனுடைய தொடர்பு என்ன, இதனுடைய அகராதி பொருட்கள், இதில் வந்திருக்க வார்த்தைகளுடைய பொருள் என்ன, இந்த ஆயத்துகளுடைய விளக்கம் என்ன, இந்த ஆயத்துகளிலே அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கக்கூடிய இலக்கிய நயம் என்ன, இறுதியாக இந்த வசனங்களின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன, இதுதான் இந்த கிதாபுடைய ஆசிரியருடைய தர்த்தீபாக இருக்கிறது. அந்த தர்த்தீபின் அடிப்படையில் தான் நாமும் சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, 168வது ஆயத்துடைய ஆரம்பம் என்ன? காலல்லாஹு தாலா யா ஐயுஹன்னாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா என்று ஆரம்பமாகி இலா லஃபி ஷிகாக்கிம் பயீத் என்பது வரைக்கும் முடியுது. லஃபி ஷிகாக்கிம் பயீதுங்கிற ஆயத்தை பார்ப்போமா? ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد என்று வரைக்கும் இந்த ஆயத் முடிவடைகிறது. இது சம்பந்தமான விஷயங்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆரம்பமாக உதாரணமாக 228ஆம் பாடத்தை இப்போ பார்க்க போகிறோம். 228ஆம் பாடத்தில் நாம் காண இருப்பது, நாம் பார்க்க இருப்பது என்ன பாடம், எது சம்பந்தமாக நாம் பார்க்க போகிறோம் என்பதை பார்த்தோன்னு சொன்னால், அதுதான் என்னன்னு சொன்னால், முதல்ல தொடர்பு, அதாவது இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? கிதாபுடைய ஆசிரியர் அல் முனாசபத் என்பதாக கொண்டு வருவார்கள். அதே அடிப்படையில் தான் நாமளும் கனெக்ஷன், இந்த ஆயத்துகளுக்கும் முன்னாடி உள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை முதலாவது நாம் காணப்போகிறோம். சரி, அதில் என்ன தலைப்பு கொடுத்துருக்கோம் என்பதாக பார்த்தோம்னா, ஹலாலையே புசியுங்கள், ஹலாலையே சாப்பிடுங்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்போ ஹலாலான உணவை சாப்பிடுவது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எந்த நிலையிலும் ஹலாலை விட்டு தவறிவிடக்கூடாது. நம்முடைய நிலை உணவு மிக முக்கியமான ஒரு விஷயம். அன்றாடம் நாம் நம்முடைய வழக்கமான ஒரு செயல்பாடுகளில் உள்ளதுதான் உணவு உண்ணுவது. உணவு உண்ணாமல் மனிதனால் வாழ்வது சிரமம். அப்போ உணவு உண்கின்றோம், தண்ணீர் குடிக்கின்றோம், மற்ற பானங்கள் ஏதாவது பருகிறோம். அனைத்தையும் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அவைகள் பியூர் ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஹலால் தான் அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. ஹலாலை விட்டுட்டு ஹராமை தொட்டுட்டோன்னு சொன்னா இதை கொண்டு நஷ்டம் நமக்குத்தான், இம்மையிலும் பெரும் நஷ்டம், மறுமையிலும் பெரும் நஷ்டம். ஒரு கவலம் நம்முடைய வயிற்றுக்குள் சென்று விடுமே என்றால் ஹராமான உணவு, அதை கொண்டு ஏறத்தாழ 40 நாட்கள், 40 நாட்கள் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக சொன்னால் எவ்வளவு பெரிய நஷ்டமாக இருக்கிறது. அதனாலதான் சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் ஹலாலான விஷயத்துல, அதாவது ஒரு சில நேரங்கள் ஏன் பட்டினி கிடக்கிறாங்க, பட்டினி கிடக்கிறது காரணம் என்ன? எத்தனை நேரங்கள் பசித்திருந்திருக்கிறார்கள். ஏன் ஹலாலான உணவையே சாப்பிட வேண்டும், ஹலாலையே முயற்சிக்க வேண்டும் என்பதாக. ஏன்னா ஒரு கவலம் உள்ள போனா கூட ஹஸ்ரத் இமாம் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு அடிமையை பொறுத்த வரைக்கும் அடிமையை சம்பாதிச்சு வந்தா எஜமான் சாப்பிடலாம். எப்போதுமே வழக்கமாக அவர் எந்த சாப்பாடு கொண்டு வந்தாலும் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக்லான்னு கேட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு பசியில் அவர் கொண்டு வந்தவொடனே லேசாக சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிடும்போது கேட்குறாங்க, இது என்ன உணவு என்பதாக சொல்லும்போது, நான் ஒரு காலத்தில் ஒரு மனிதனுக்கு மந்திரித்தி கொடுத்திருந்தேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் அவன்கிட்ட நான் மந்திரித்து பார்த்தேன், அவனுக்கு எனது உடல் சரியாயிடுச்சு. அப்போ உள்ள இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அப்போ எனக்கு அது அவர் எதுவும் தர முடியலை. இந்த தடவை அவரை பார்க்கும்போது எனக்கு இந்த உணவை தந்தார் என்று சொன்ன உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய உணவையெல்லாம் வாய்ந்து எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்தாங்க, கையை உள்ள விட்டு என்ன செய்றாங்க, எடு எடுன்னு எடுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒருத்தர் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ முயற்சி பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னாங்க, என்னுடைய உயிர் இதனுடைய இந்த கவலத்தினுடைய கடைசி கவலம் வெளிவரும் போது என்னுடைய உயிரும் சேர்ந்து தான் வரும் என்று இருந்தாலும் நான் அதையும் சேர்த்து எடுப்பேன் என்பதாக சொன்னாங்க. இப்போ ஹலாலான உணவுல அந்த அளவுக்கு பேணிக்கையாக இருக்கிறாங்க ஹலாலான உணவு விஷயத்துல. அதனால எனது பொதுவாகவே நம்ம அதனால தான் அல் ஹலாலு பையுனுன் அல் ஹராமு பையுனுன். ஹலால் எதுவென்று தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது, ஹராம் எதுவென்று தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. அதுக்கு மத்தியில உள்ளதை என்ன செய்யறது, முஷ்தபஹாத். அதுல வந்து இது முஷ்தபிஹாத்தா இருக்கு, அதை நீங்க என்ன செய்யாதீங்க, கிட்ட கூட நெருங்காதீர்கள் என்பதாக சொன்னாங்க.
அது கிட்ட நெருங்கிட்டோன்னு சொன்னால் ஹராமுக்கு நெருங்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடும் என்பதற்காக வேண்டி அவ்வாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதனால் நம்முடைய உணவிலே, நம்முடைய உடையிலே, நம்முடைய எல்லா விஷயங்களும் ஹலாலையே புழங்க வேண்டும். எந்த அளவிற்குன்னு சொன்னால், தொழுகை என்பது இபாதத். இந்த தொழுகை தொழுகக்கூட விஷயத்துல கூட நாம் ஹலாலான ஆடை அணிந்திருந்தால்தான் தொழுகை கூடும். இடம் இருக்கிறது, அது நல்ல அபகரிக்கப்படாத சரியான ஹலாலான பூமியாக இருந்தால்தான். அடுத்த விட்டு இருந்து அபகரித்து வச்சு பள்ளிவாசல் கட்டிட்டோம், அந்த இடத்துல என்ன தொழுகை தொழுதா கூடிருமா? கூடாது. ஏன் அப்போ வந்து மல்பஸும் இடமும் என்ன செய்யணும்? பரிசுத்தமாக ஹலாலாக இருக்கணும், உடையும் ஹலாலாக இருக்கணும். அப்போதான் அந்த தொழுகை கூடக்கூடியதாக இருக்கிறது. அதனால் என்னது, நம்ம ஹலாலான உணவை தான், ஹலாலான விஷயங்களை தான் ஃபாலோ பண்ணணும். நம்மளை யார் எந்த நிலையில ஹராமை என்னைக்கு சொன்னால், இன்னைக்கு யூதர்களுடைய பெரிய ஒரு சதி, எப்படியாவது இவர்களுடைய உடலில் ஹலால் உள்ளே நுழைந்து விட்டால், ஹராம் உள்ளே நுழைந்து விட்டால் எளிதான முறையில் இவர்களுடைய துவாக்களை பறித்து விடலாமா, அவருடைய ரப்போடு இருக்கக்கூடிய கனெக்ஷனை பறித்து விடலாம். அதனால் அதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறாங்க. அதனால் நாம் ரொம்ப ஹலால் சாப்பாட்டு விஷயத்தில், ஹலாலை பேணக்கூடிய விஷயத்தில் ரொம்ப பக்குவமாக இருக்க வேண்டும். அது சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் இங்கு பாடம் சொல்லப்படுகிறது. வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். அதற்கு முன்பாக வழக்கமாக ஆயத்துடைய அர்த்தங்களை பார்த்துவிட்டு செல்வோம். மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த அர்த்தங்களை பார்த்துட்டோம்னு சொன்னால் உள்ளே போனதுக்கு பிறகு அதனுடைய விளக்கங்களை பார்ப்பது, அந்த நேரத்தில் அந்த அர்த்தங்களை பார்ப்பது, அதனுடைய அகராதி பொருளை பார்க்கும் பொழுது இலகுவாக இருக்கும். வாருங்கள், அர்த்தங்களை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஐயுஹன் நாஸ், ஓ மக்களே, குலு சாப்பிடுங்கள், மிம்மா ஃபில் அர்லி பூமியிலே உள்ளதிலிருந்து, ஹலாலன் பூமியிலே எந்த ஒன்று இருக்கிறதோ, ஹலாலன் தையிபன் ஹலாலானதாக பரிசுத்தமானதையே சாப்பிடுங்கள். வலா தத்தபிஉ நீங்கள் பின்பற்ற வேண்டாம், ஹுத்துவாத்தி ஷைத்தான் ஷைத்தானுடைய ஹுத்துவாத் ஷைத்தானுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஹுத்துவாத்தி ஷைத்தான ஷைத்தானுடைய வழிமுறைகளை நீங்கள் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் நிச்சயமாக அவன் உங்களுக்கு விரோதியாக இருக்கிறான். முழு தர்ஜுமா ஒரு தடவை படிக்க கவனிங்க. மனிதர்களே, பூமியில் உள்ளவற்றில் புசிக்க உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நல்லவற்றையே புசியுங்கள். இதற்கு மாறு செய்யும்படி உங்களை தூண்டும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாவான்.
இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா, அவன் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் பிஸ்ஸூஇ கெடுதிகளை கொண்டும் வல் ஃபஹ்ஷா அருவருக்கத்தக்க விஷயங்களை கொண்டும் தான் ஏவுகிறான். வான் தகூலு அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் சொல்வதற்கு மாலா தஅலமூன், வான் தகூல் நீங்கள் சொல்லாதீர்கள், அலல்லாஹி அல்லாஹ்வின் மீது மாலா தஅலமூன், வான் தகூலு அலல்லாஹி மாலா தஅலமூன், அல்லாஹ்வின் மீது நீங்கள் அறியாதவற்றை கூறுவதற்கு ஷைத்தான் உங்களை தூண்டுகிறான். அப்போ உங்களை என்ன செய்வான்? இதுக்கும் தூண்டுவான். ரெண்டு விஷயத்துல, தீமைகள் மற்றும் மானக்கேடானவற்றை நீங்கள் செய்வதற்கும் நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறுவதற்கும் ஷைத்தான் உங்களை தூண்டுகிறான். அன் தகூலு நீங்கள் சொல்வதற்கு, இதா கீல லஹும் உங்களுக்கு சொல்லப்பட்டால், அவர்களுக்கு இந்த காபிர்களுக்கு சொல்லப்பட்டால், வைதா கீல லஹும் வேதத்தை பின்பற்றுங்கள் என்பதாக அவர்களுக்கு சொல்லப்பட்டால், இத்தபிஉ பின்பற்றுங்கள், மா உன்சில மா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ அதை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்பட்டால், காலு அவர்கள் சொல்வார்கள், பல் மாறாக, நத்தபிஉ நாங்கள் பின்பற்றுவோம், நாங்கள் பின்பற்றுவோம், மா அல்ஃபைனா அலைஹி ஆபா அனா, மா அல்ஃபைனா எதை நாங்கள் கண்டோமோ, அலைனா அதன் மீது, ஆபா அனா எங்களுடைய முன்னோர்களை எதன் மீது நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ கண்டோமோ அதைத்தான் நாங்கள், அந்த ஒன்றைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். அவலவுக்கான ஆபாவும் லா யாகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன், அவர்களுடைய மூதாதையர்கள் எதையுமே அறியாதவர்களாக இருந்தார்கள், நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலுமா அவர்களை பின்பற்றுவார்கள்? அர்த்தம் படிக்கிறேன் கேளுங்க. மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை பின்பற்றுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்கள் இல்லை, எவற்றின் மீது எங்கள் மூதாதையர்கள் இருந்து அவர்கள் எவற்றை செய்து கொண்டிருக்க நாங்கள் கண்டோமோ அவற்றையே நாங்கள் பின்பற்றுவோம் என கூறுகின்றனர். அவர்களுடைய மூதாதையர்கள் ஒன்றையுமே அறியாதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலுமா அவர்களை பின்பற்றுவார்கள்? வமஸலுல்லதீன கஃபரு, நிராகரிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதாரணம் கமசலில்லதி, ஒரு மனிதனை போன்று, என் அயக்கோ சப்தம் கொடுப்பான், பிமாலா யஸ்மஉ, பிமாலா யஸ்மஉ இல்லா துஆ வ நிதாஆ. மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை பின்பற்றுங்கள் அவங்கள்ட்ட சொன்ன அறியாமையில் தங்கள் மூதாதையர்களை பின்பற்றும், அறியாமையினால தான் மூதாதையர்களை பின்பற்றாங்க. அறியாமையில் தங்கள் மூதாதையர்களை பின்பற்றும் அந்த நிராகரிப்பவர்களின் உதாரணம் அர்த்தத்தை உணராது கூச்சலையும் ஓசையையும் மட்டும் கேட்கக்கூடியதின் அதாவது கால்நடைகளின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. மேலும் அவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கின்றனர். ஆதலால் அவர்கள் எதையும் அறிந்து கொள்ளவே மாட்டார்கள். சும்முன் புக்குமுன் உம்யுன் ஃபஹும் லா யாகிலூன். அவர்கள் செவிடர்களாக, ஊமைகளாக, குருடர்களாக இருக்கிறார்கள். ஃபஹும் லா யாகிலூன், அவர்கள் எதையும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன். நம்பிக்கையாளர்களே, நாம் உங்களுக்கு வழங்கிய நல்லவற்றில் இருந்தே புசியுங்கள். மேலும் நீங்கள் அல்லாஹுவையே வணங்குபவர்களாக இருந்தால் அவனுக்கு நன்றியும் செலுத்தி வாருங்கள். அல்லாஹுவை நீங்கள் வணங்குபவர்களாக இருந்தால் அவனுக்கு நீங்கள் நன்றியும் செலுத்தி வாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன். இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வத்தம. இன்னமா ஹர்ரம அலைக்கும், உங்கள் மீது ஹராமாக்கப்பட்டதெல்லாம். இன்னமா ஹர்ரம அலைக்கும், நம்பிக்கையாளர்களே, தாமாக செத்தது, இரத்தம், தம், வல் அஹ்மல் ஹின்சீர், பன்றியின் மாமிசம், வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாத வேறு பெயர் கூறப்பட்டவை ஆகியவற்றைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்துள்ளான். ஆகியவற்றைத்தான் உங்களுக்கு அல்லாஹ் தடை செய்துள்ளான். ஃபமனில் துர்ர கைர பாகிம் வலா ஆதின். ஆதலால் எவரேனும் வரம்பு மீறாமலும் பாவம் செய்யும் நோக்கம் இல்லாமலும் இருந்து இவற்றை புசிக்க நிர்பந்திக்கப்பட்டு விட்டால், ஃபமனில் துர்ர கைர பாகி வலா ஆதின் வலா இஸ்ம அலைஹி, அவர் மீது குற்றமாகாது. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் மிக்க கருணையுடையவனாவான். ஃபமனில் துர்ர கைர பாகி வலா ஆதின், எவர்கள் வேத அதாவது நம்பிக்கையாளர்களே தாமாக செத்தது இரத்தம், பன்றியின் மாமிசம், அல்லாஹ் அல்லாத வேறு பெயர் கூறப்பட்டவை ஆகியவற்றைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்துள்ளான். ஆதலால் எவரேனும் வரம்பு மீறாமலும் பாவம் செய்யும் நோக்கமில்லாமலும் இருந்து இவற்றை புசிக்க நிர்பந்திக்கப்பட்டு விட்டால் அது அவர் மீது குற்றமாகாது. நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் மிக்க கருணையுடையவன் ஆவான்.
இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப், நிச்சயமாக எவர்கள் மறைக்கின்றார்களோ, மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப், வேதத்திலிருந்து அல்லாஹ் எதை இறக்கி வைத்தானோ, எவர்கள் வேதத்தில் அல்லாஹ் இறக்கியவற்றை மறைத்துவிட்டு அதற்கு விலையாக சொற்ப தொகையை பெற்றுக்கொள்கிறார்கள். வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா, அதற்கு தொகையாக சொற்ப தொகையை பெற்றுக்கொள்கிறார்களோ. வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா, அதற்கு சொற்ப தொகையை விலையாக பெற்றுக்கொள்கிறார்களோ. உலாய்க மாய குலூன ஃபி புத்தூனிஹிம் இல்லன்னார், உலாய்க அவர்கள் மாய குலூன சாப்பிடவில்லை, அவர்கள் நிச்சயமாக தங்கள் வயிற்றில் நெருப்பையே நிரப்பிக் கொள்கிறார்கள். மாய குலுன ஃபி புத்தூனிஹிம் இல்லன்னார் வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி, அல்லாஹு தஆலா அவர்களிடம் மறுமை நாளில் பேச மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு அதிபயங்கர வேதனை தான் இருக்கின்றது. அவர்களுக்கு மிக்க துன்புறுத்தும் வேதனை தான் உண்டு, மிக்க துன்புறுத்தும் வேதனை தான் உண்டு. உலாயிக அல்லதீன அஷ்தரவு ஸலாலத பில் ஹுதா வல் அஸாப பில் மக்ஃபிரா ஃபமா அஸ்பரஹும் அலன்னார். உலாயிக அல்லதீன அஷ்தரவு அல்லலாலத, எவர்கள் உலாயிக அல்லதீன அஷ்தரவு எவர்கள் வாங்கி கொண்டார்களோ, அல்லலாலத வழிகேட்டை, பில் ஹுதா நேர்வழியை கொண்டு எவர்கள் வாங்கி கொண்டார்களோ, வல் அதாப இன்னும் வேதனையை, பில் மக்ஃபிரத்தி மன்னிப்பை கொண்டு வேதனையை வாங்கி கொண்டார்கள். மன்னிப்பை கொடுத்துட்டு வேதனை வாங்கிட்டாங்க, நேர்வழியை கொடுத்துட்டு வழிகேட்டை வாங்கி கொண்டார்களோ. ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், ஃபமா அஸ்பரஹும் அலன்னார். உலாயிக அல்லதீன அஷ்தரவு ஸலாலத பில் ஹுதா, இவர்கள்தான் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டையும் மன்னிப்புக்கு பதிலாக தண்டனையும் விலைக்கு வாங்கி கொண்டவர்கள் ஆவார்கள். நரக நெருப்பை இவ்விதம் அவர்கள் சுவைத்து சகிக்கும்படி செய்தது எதுவோ. ஃபமா அஸ்பரஹும் அலன்னார் ذَلِكَ بِأَنَّ اللَّهَ நஸ்ஸலல் கிதாப பில் ஹக், இதன் காரணம் நிச்சயமாக அல்லாஹ் முற்றிலும் உண்மையாகவே வேதத்தை இறக்கி இருக்க சொற்ப தொகையை பெறுவதற்காக. இன்னல்லதீன இஹ்தலஃபு ஃபில் கிதாபி லஃபீ ஷிகாக்கின் பஈத், சொற்ப தொகையை பெறுவதற்காக அதன் வசனங்களை மறைப்பதுதான். மேலும் வேதத்தை புரட்டுகிறவர்கள் நிச்சயமாக நேர்வழியை விட்டு பிரிந்து வெகு தூரத்தில் இருக்கிறார்கள், நேர்வழியை விட்டு பிரிந்து வெகு தூரத்தில் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு விளங்கியது என்ன, அல்லாஹ் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, ஹலாலானதையே சாப்பிடுங்கள், ஷைத்தானுடைய பேச்சை ஒருபோதும் கேட்காதீர்கள். ஷைத்தான் உங்களை வழிகேட்டுக்கு தான் கொண்டு போவான். அது மட்டும் அல்லாம ஒரு சில கூட்டங்கள் அவர்கள்ட்ட அல்லாஹ் இறக்குனதை பின்பற்றுங்கள் என்று சொன்னால் நாங்கள் மூதாதையர்கள்ட்ட எதை பெற்றுக்கொண்டோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கு உதாரணம் சத்தம், ஏதோ சத்தத்தை மட்டும் கேட்கும், எதுக்கு கூப்பிட்றான் ஏன் கூப்பிட்றான்னு தெரியாம ஓடி வரக்கூடிய அந்த கால்நடைகளை போன்று. இப்படிப்பட்டவர்களும் செவிடர்களாக கூடர்களாக ஊமைகளாகத்தான் இருப்பாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான், முழு மக்களுக்கும் சொல்றான். முதல்ல முழு மக்களுக்கும் சொன்னான், இப்போ ஈமான்தாரிகளுக்கு சொல்றான், நீங்க நல்லவற்றையே சாப்பிடுங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. இறந்து போன பிராணி, தானாக செத்தது, ரத்தம், பன்றி இறைச்சி, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாமல் இருக்கக்கூடிய பிராணிகள், இதெல்லாம் எப்போதுமே ஹராம். நிர்பந்தமாக இருந்தால் வேற விஷயம். அடுத்து எவர்கள் அற்ப விலைக்காக வேண்டிய அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைக்கிறார்கள், அதை அற்ப விலைக்காக வாங்குகிறார்களோ அவர்கள் வயிற்றில் சாப்பாடை சாப்பிடல, நெருப்பை தான் சாப்பிட்றாங்க. அல்லாஹ் அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான், அவங்கள பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவங்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதாக சொல்லிவிட்டு இவர்களுடைய எப்படி நிலை அப்படின்னு சொன்னா, நேர்வழியை கொடுத்துட்டு வழிகேட்டை விலைக்கு வாங்குறாங்க, மன்னிப்பை கொடுத்துட்டு வேதனையை விலைக்கு வாங்குறாங்க. இவர்கள் ஏன் இந்த நரகத்துல போய் என்ன செய்யணும், சுவைத்து சகிக்கும்படி இவங்களுக்கு எது ஏவுச்சு என்பதாக கேட்டோம். இதெல்லாம் காரணம் என்ன? அல்லாஹு தஆலா உண்மையான கிதாபை வாங்கி இறக்கி வச்சிருக்கான். இதுலேயே என்ன செய்யறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க, விதண்டாவாதம் பண்றாங்கன்னா அவங்க நிச்சயமா எதுல இருக்காங்க, பெரிய நேர்வழியை விட்டும் வெகு தூரத்தில் தான் இருக்கிறாங்க. நேர்வழி பக்கம் வருவதுங்கிறதே பெரிய பாரதூரமான விஷயம் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லிவிட்டான். அல்லாஹ் தெளிவாக இந்த இடத்துல சொல்லி முடிச்சிட்டான். இதுதான் அர்த்தங்களை பார்த்தோம். ஆயத்துடைய சுருக்கம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம். தொடர்பு என்ன என்பதையும் நாம் பார்ப்போம். قال الله تعالى يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا إلى لفي شقاق بعيد. அப்போ 168வது ஆயத்தில் ஆரம்பமாகி 176வது ஆயத்து வரைக்கும் தான் என்ன செய்யப்படுது, இதை பற்றி பேசப்படுது. சரி, முதலாவது அல் முனாசபத் என்று சொல்லிட்டோம். தொடர்பு சம்பந்தமாக பார்க்க போகிறோம். தொடர்பு சம்பந்தமாக பார்க்கும்போது என்ன தொடர்புனா என்ன, பொதுவாக இதுக்கு முன்னாடி உள்ள ஆயத்துகளில் எது சம்பந்தமாக பேசப்பட்டது, இந்த ஆயத்துகள் எது சம்பந்தமாக பேசப்படுகிறது, இந்த ரெண்டுக்குள்ள விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். லம்மா பையன தஆலா அத்-தௌஹீத வ தலாயிலஹு, அல்லாஹு தாலா ஏகத்துவத்தையும் அதனுடைய அத்தாட்சிகளையும் தெளிவாக சொல்லிவிட்ட போதும். அல்லாஹ் தெளிவாக சொன்னான், இன்னஃபி ஹல்கி சமாவாத்தி வல்லாலி வக்திலாஃபி லைலி, 8 விஷயங்கள் சொன்னான். வானம் பூமி, வானம் பூமி, இரவு பகல் மாறுதல், படகு, பெரிய கப்பல், நாலாவது மக்களுக்கு பயன் தரக்கூடிய பெரிய கப்பல்கள், ஐந்தாவது வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மழை, ஆறாவது பூமியிலே பறவை கிடைக்கக்கூடிய விலங்கினங்கள், கால்நடைகள், மனிதர்கள், ஊர்வன பரப்பன எல்லாம், ஏழாவது காற்றுடைய கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கா வீசக்கூடிய காற்றுகள், அடுத்ததாக மேக வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மேக கூட்டங்கள். இந்த எட்டையும் பற்றி இதெல்லாம் எட்டும் அவனுடைய அத்தாட்சிகளில் கட்டுப்பட்டது. தெளிவாக எதை செஞ்சான், தௌஹீதுடைய அத்தாட்சிகளை சொல்லி முடித்ததுக்கு பிறகு வமாலில் முஃமினீனல் முத்தகீன வல் கஃபரத்தல் ஆசீன. வமாலில் மோமின், மோமின்களுக்கு, மோமின்களில் முத்தகீன் இறை விசுவாசம் கொண்ட மோமின்களுக்கு என்ன இருக்கிறது என்பதையும், வல் கஃபரத்தல் ஆசீன மாறு செய்யக்கூடிய காஃபிர்களுக்கு என்ன இருக்கிறது என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லிட்டான். சரி, அப்புறம் இத்தபா தாலிக்க பிதிக்ரி இன்ஆமிஹி, அத்துபான்னு சொல்லலாம். அத்துபா தாலிக்க அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், பிதிக்ரி இன்ஆமிஹி அவனுடைய நியாமத்துகளுடைய திக்ர், அவன் நியாமத்துகள் தந்திருக்கிறதை பற்றி அல்லாஹு தஆலா எடுத்து சொல்றான். அல்லல் காஃபிரி வல் மோமின், மோமின்களுக்கும் காஃபிர்கள் மீதும் மூமின்கள் மீதும், வெறும் மோமின்கள் மட்டும் மீது மட்டுமல்லாமல் காஃபிர் என்னும் மோமின் இருவர் மீதும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி அல்லாஹு தஆலா எடுத்து கூறுகிறான். ஏன் லி எதுல்ல அறிவிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு விஷயத்தை அன்னல் குஃப்ர நிச்சயமாக குஃபுர் நிராகரிக்க என்பது லா யுஅஸ்ஸிரு ஃபி கத்இல் இன்ஆமி அவன் கொடுக்கக்கூடிய நியாமத்துகளை இன்ஆம்களை துண்டிக்கக்கூடிய விஷயத்தில், அதை துண்டிக்கக்கூடிய விஷயத்தில் குஃப்ரானது ஒருபோதும் எந்த மாற்றத்தை பிரதிபலிப்பை ஏற்படுத்தாது. குஃப்ரால எந்த பிரதிபலிப்பும் ஏற்படாது. ஒருவன் நிராகரிக்கின்றான் என்பதற்காக வேண்டி அவனுடைய நியாமத்துகளில் அல்லாஹ் துண்டிப்பு ஏற்படாது. உதாரணமா நிராகரிக்கிறான், அதனால என்னது காஃபிர்களுக்கு போல உலகத்துல ஒரு கண் நியாம துண்டிக்கப்படலையே, அனுபவிச்சுட்டு தான் இருக்கான். அவனுக்குரிய கைகள் கால்கள் உணவுகள் சில நேரங்கள் பார்த்தா நம்மளோட அதிகமாக சாப்பிடத்தான் செய்கிறான். அப்போ எல்லாமே இந்த கத்இல் இனாம் நியாமத்துகளை துண்டிப்பதற்கும் குஃபுருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நியாமத்துகளை துண்டிப்பதற்கும் குஃபுருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அதாவது லா யுஅஸ்ஸிரு ஃபீ கத்இல் இனாம், இனாமை துண்டிக்கக்கூடிய விஷயத்துல, நியாமத்துகளை துண்டிக்கக்கூடிய விஷயத்துல இவைகள் குஃபுர் இருக்கிற எந்தவித பிரதிபலிப்பையும் ஏற்படுத்தாது, பிரதிபலிப்பை ஏற்படுத்தாது என்பதை அறிவிப்பதற்காக.
அன்னஹு தாலா ரப்புல் ஆலமீன், ஏனென்றால் அல்லாஹு தாலா, அன்னஹு தாலா அல்லாஹு தாலா ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான், ஆலமீன்களுடைய இறைவனாக இருக்கிறான். உலகத்தார்கள் எல்லாருக்கும் அவன் தான் இறைவன். நிராகரிப்பவன், நெருப்பு வணங்கக்கூடியவன், சூரியன் வணங்கக்கூடியவன், ஆடு மாடுகளை வணங்கக்கூடியவன், விஷ ஜந்துக்களை வணங்கக்கூடியவன், சிலைகளை வணங்கக்கூடியவன், எல்லோருக்கும் அல்லாஹ் தான் இறைவன். அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அவன் மாறு செய்து கொண்டிருக்கின்றான், அவ்வளவுதான். ஆனா எல்லாருக்கும் இறைவன் ஒருவன் தான். அவன் தான் உணவும் கொடுக்கின்றான், அவன் தான் அவர்களை பரிபாலிக்கவும் செய்கிறான், அவன் தான் அவர்களுக்கு நியமத்தையும் கொடுக்கிறான். எல்லா விஷயங்களையும் வழங்கக்கூடியவன் அல்லாஹ் தான். இஹ்சானுஹு ஆமுன் லி ஜமீஇல் அனாமி தூன தம்ஈசி பைன முஃமினின் வ காஃபிரின் வ பர்ரின் வ பிர்ரின் வ ஃபாஜிரின், பிர்ரின் வ ஃபாஜிரின். அப்போ அல்லாஹு தாலா அவனுடைய உபகாரம் இருக்குது பொதுவானது. ஆம்னா பறந்து விரிந்தது, எல்லோருக்கும் பொதுவானது. லி ஜமீஇல் அனாம், லி ஜமீல் அனாம், எல்லா மக்களுக்கும் பொதுவானது, படைப்பினங்கள் அனைத்திற்கும் அவனுடைய உபகாரம் பொதுவானது. தூன தம்ஈசி, எந்த பிரிவும் இல்லாமல், எந்த வேறுபாடும் இல்லாமல், பைன முஃமினின் வ காஃபிரின், மோமின்களுக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் வேறுபாடு இல்லாமல். மூமின்களுக்கு வந்து ஒரு சிலது, காஃபிர்களுக்கு இது, மூமின்களுக்கு 3 கண்ணு, காஃபிர்களுக்கு 2 கண்ணு, இப்படி எதுவுமே கிடையாது. படைப்பை பாருங்க, மோமினும் சரி காஃபிரும் சரி, அவனுக்கு எப்படி தோற்றங்கள் இருக்கோ அதே தோற்றம் தான் இவனுக்கும். இரு கண்கள், இரு கைகள், இரு காதுகள், மூக்கு, காலு, கை எல்லாமே எந்த வித்தியாசமும் கொடுக்கல. உணவு அவனும் என்னது கையால தான் வாயில உங்களாம், மோமினும் அதே போல தான். இப்போ இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துகள், அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய உபகாரங்கள். இதை விளங்கலை, இதை விளங்கவில்லை. அது விஷயத்துல அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கான், எந்தவித பாகுபாடையும் காட்டலை. இப்போ மோமினுக்கும் காஃபிருக்கும் மத்தியில அல்லாஹ் எந்த பாகுபாடு வித்தியாசத்தையும் காட்டாம எல்லாருக்கும் பொதுவான உபகாரம் செய்யறான். ஓ பிர்ரின் ஓ ஃபாஜிரின், அதாவது பிர்ருக்கும் ஃபாஜிருக்கும், பிர்னா என்னது, நல்லவன் கெட்டவன், இவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான வித்தியாசையும் அல்லாஹ் வந்து கொடுக்கல. சரி, சும்ம தஅல் முஃமினீன, பிறகு மோமின்களை அல்லாஹு தாலா அழைக்கிறான். இலா ஷுக்ரில் முன்இமி ஜல்ல வஅலா, பிறகு மோமின்களுக்கு அல்லாஹ் அழைப்பு கொடுக்குறான். எதுக்கு? நன்றி செலுத்துவதன் பக்கம். யாருக்கு? அல் முன்இம், இந்த நியாமத்துகளை எல்லாம் தந்த அந்த இறைவனுக்கு, அல்லாவிற்கு, ஜல்ல வஅலா, அவன் கண்ணியமானவன், அவனுடைய உயர்ந்தவன். சரி, இப்போ அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு அழைப்பு கொடுக்குறான், அந்த நியாமத்தின் மீது நன்றி செலுத்துவதற்காக வேண்டி அழைக்கிறான். வல் அக்லி, இன்னும் என்னது? இன்னும் இது ஒன்று, ரெண்டாவது விஷயம் வரும். வல் அக்லி மின தையிபாத்தில்லத்தி வல் அக்லி மின தய்யிபாத் இல்லத்தி அபாஹ அல்லாஹ், இன்னும் சாப்பிடுவதன் பக்கம் மின தய்யிபாத் நல்லவைகளிலிருந்து, அல்லத்தி எப்படிப்பட்டது, அபாஹ அல்லாஹ், அல்லாஹ் எதை ஆகுமாக்கி வைத்தானோ, அல்லாஹ் எதை கூடும் என்று சொல்லிவிட்டானோ அந்த நல்லவைகளிலிருந்து சாப்பிடும்படியாக மோமின்களை அழைக்கிறான். வஜித்னாபி மா ஹர்ரமஹுல்லா, அல்லாஹ் எதை அவர்களுக்கு ஹராமாக்கி வைத்தானோ அதை விட்டு விலகும்படியாக. மின் அன்வாயில் ஹபாயிசி, அதாவது கெட்டவைகளின் வகைகளிலிருந்து, தவறான விஷயங்கள் வகைகளிலிருந்து எதையெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு ஹராமாக்கி வைத்தானோ அதை விட்டுவிடும்படியும், இன்னும் அல்லாஹ் எதை அவர்களுக்கு ஹலாலாக்கி ஆகுமாக்கி வைத்தானோ அவைகளை சாப்பிடும்படியும், இன்னும் அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்துகளை வழங்கிய அந்த முன்இம் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதன் பக்கமும் அல்லாஹு தஆலா அழைப்பு கொடுக்கிறான். அப்போ முதல்ல ஏகத்துவத்துடைய விஷயத்தை ஆதாரத்தை போன இதை சொன்னான். சொல்லிட்டு மூமின்களுக்கு என்ன காஃபிர்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் பொதுவாக தான் கொடுக்குறேன், எந்த பாகுபாடும் காண்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஆயத்துல சொல்ல வரான். மூமின்களுக்கு என்னென்ன விஷயம் பொறுப்பா இருக்கு, அவர்களுக்கு என்ன பொறுப்பா இருக்கு, என்ன செய்யணும். காஃபிர் அந்த இடத்துல கண்டுக்கிறவே இல்லை. அப்போ அவர்களுக்கு பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டான். சொல்லிட்டு மூமின்களுக்கு சொல்றான், நியமத்துக்கு நன்றி செலுத்துங்க, நல்லதையே சாப்பிடுங்க, ஹராம விட்டு. இப்போ ரெண்டு ஆயத்துகள் இந்த மேலுள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் உள்ள மத்தியிலே உள்ள தொடர்பை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா எல்லாருக்கும் பொதுவான கொடுத்துட்டு ரெண்டாவது இந்த மூமின்களுக்கு ஒரு தனியாக ஏவுறான், நீங்க இதை இது செய்யுங்க என்பதாக கட்டளையிடுகின்றான். எனவே அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு இணங்க நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஹலாலையே புசிக்க வேண்டும். ஹலாலையே நம்முடைய உணவாக, குடிபானமாக, நம்முடைய அவசிய தேவை நிறைவேற்றக்கூடிய விஷயங்களாக பயன்படுத்தினால் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நம் இம்மை மறுமையின் வாழ்க்கை செழிசெழிப்பாகும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை, ஹலாலான வாழ்க்கையை, ஹராமை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்து நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய முஸ்தஜாபு துவாவாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.